ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த சத்தியமே ஜெயம் என்ற வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த 6 வீடியோக்களிலே கலவை வெங்கட் என்கிற ஒரு சகோதரர் பி குரு என்கிற சேனலுக்கு கிறிஸ்தவ வேதத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீகத்தை குறித்தும் அவருடைய இருப்பை குறித்தும் வரலாற்று ஆவணத்தை குறித்தும் அன்னை மரியாளை பற்றியும் பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். அதற்கான பதில்களை நாம் தொடர்ச்சியாக அவருக்கு வழங்கி வருகிறோம். குறிப்பாக இந்த அவருடைய 7வது பாகத்திற்கு அவர் வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நாம் பதில் சொல்ல போகிறோம். முதலாவது அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க BIBLE நம்பினா இயேசு BIBLE சொல்லியிருக்கிற ஒரு அடையாளத்தை நீங்க செய்து காமிக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய வாதம். குறிப்பாக மார்க்கு சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் 16வது அதிகாரத்தில் 9ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வசனங்களை படிக்கும்போது, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, அவர்கள் சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அவர்களை சேதப்படுத்தாது, இப்படி பல விஷயம் நாம ஏற்கனவே அவருக்கு விளக்கி இருக்கிறோம். இது விசுவாசத்தினாலே கடவுள் செய்வார் என்று நம்பி அது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது நடக்கும் நடக்காது நம்ம சொல்லலை. இதெல்லாம் தேவ திட்டத்தின்படி நாம செயல்படும் போது ஏற்படக்கூடிய நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இதை ஒரு வேடிக்கைக்காகவோ விளையாட்டுக்காகவோ நம்ம என்ன செய்ய முடியாது, கடவுளை சோதிக்கும்படியாக நாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் பல வசனங்கள் மூலமாக, ஏன் இயேசு கிறிஸ்துவே சாத்தான் தன்னை சோதித்த பொழுது அவர் சாத்தானிடத்திலே சொன்ன வார்த்தை, அப்பாலே இப்போ சாத்தானே, நீ தேவநாய கர்த்தரை பரீட்சிக்க கூடாது அப்படின்ற வார்த்தையை அவர் சாத்தானிடத்துல அது பதிலாக சொன்னார் அப்படிங்கிறத வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. கடவுளை நம்புகிறவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி சந்தர்ப்பங்களிலே அப்படிப்பட்ட அற்புதங்களை கடவுள் அவருடைய வாழ்க்கையிலே செய்கிறார் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களாக பலரும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அவருடைய வாதங்கள் இவ்வளவு வலுவில்லாத போகும்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு குருட்டுத்தனமான சவால்களை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறது அவருடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. இவர் ஒரு தவறான காரியத்தை முன்வைத்து தப்பிக்க நினைப்பதாக இருந்தால் இவருக்கு ஒரு சோதனை இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய வேதங்களிலேயே ஒரு பிராமணன் தன்னை பிராமணன் அல்ல அப்படின்னு யாராவது சொன்னா பிராமணன் என்று நிரூபிப்பதற்காக அக்னி குண்டத்திலிருந்து உள்ளே சென்று கருகாமல் வெளியே வந்து தன்னை பிராமணனாக இவர்களுடைய மூதாதையர்கள் ரிஷிகள் இவர்கள் தங்களை சுத்த பிராமணர்கள் என்று நிரூபித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சோதனைகள் இவர்களுடைய வேதங்கள் இருக்கிறபடினால வேதத்தை நம்பக்கூடிய ஒரு பிராமணனாக இருக்கக்கூடிய கலவை வெங்கட் அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலாவது தன்னை அவர் பிராமணன் என்பதை நிரூபித்து விட்டு ஒரு கிறிஸ்தவர்களிடத்திலே அவர் கேள்வி கேட்டு வருவது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஆனா நாம முதலையும் சொல்றோம், இப்பவும் சொல்றோம், நமக்கு இந்த மாதிரி சோதனை இல்லை. அவர் என்ன வாதங்களை வைக்கிறாரோ அந்த வாதங்களுக்கு பதிலளிப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
இது வந்து கலவை வெங்கட் அவர்களுக்கு ஒரு சவாலாகவே வைத்துக் கொள்ளுகிறோம். நியாயமான ஒரு அடிப்படைனா நீங்க BIBLE ஐ பற்றி என்ன கேள்வி வேணாலும் வைக்கலாம், அதற்கு நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாரா இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் நம்புகிற அதே நம்பிக்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய நம்பிக்கையினுடைய வேதங்களை கேள்விகள் கேட்கும் போது அதற்கு நீங்கள் பதில் அளிக்க வேண்டும். அதுதான் சரியான ஒரு வாதத்தினுடைய அமைப்பாக இருக்கும். அதற்கு நீங்கள் தயார் என்னால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறோம். அடுத்த வாதமாக அவர் வைத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த மனநிலையை பற்றி, மன வியாதி பிடிச்சவர் அப்படிங்கிறத வந்து ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வந்து அறிக்கை விட்டுட்டாங்க அந்த அறிஞர்கள் அப்படின்னு இருந்தார். நம்ம அதை ஆக்ஸ்போர்டுன்னு சொல்லியிருந்தோம், ஹார்வர்டு மாத்திக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ அந்த ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மனோ தத்துவ அறிஞர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய 2000 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த அவங்களுடைய வாழ்க்கையில சொன்னதெல்லாம் வச்சுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய பேச்சு, மிக குறிப்பாக அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அவர்களுடைய தரிசனம், அதுக்கு பிறகு அற்புதமாக சில விஷயங்கள் அவருடைய காதுல கேட்டுச்சு அப்படிங்கிற விஷயம், அற்புதம் நடந்ததாக அவர்கள் கருதுவது, இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும்னா அவர்களுக்கு மனநிலை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க ஒரு ஆய்வை நடத்தி அதுல வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னும் பலருடைய இதுக்கும் நடத்துறதாக அவங்க சொல்றாங்க. நாம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இதே அடிப்படையில நீங்க இந்த விஷயத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தத்துவ ஞானிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பல அவதாரங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அப்ப அவங்களையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்திக்கலாமா அப்படின்னு கேட்டா அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இல்ல இல்ல, முதல்ல இவங்களுக்கு தானே பண்ணியிருக்கிறாங்க, பண்ணதுனால அவங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒருத்தருக்கு அவருடைய அற்புதத்தை நம்பாத, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை எதையுமே நம்பாத ஒரு மருத்துவ குழு வந்து அந்த விஷயங்களை வச்சு நிதானிப்பது அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஆதாரபூர்வமான விஷயம் கிடையாது. இதெல்லாம் இருக்கிறனால இவருக்கு இந்த வியாதி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றது வந்து நான் மட்டும் இல்ல, உலகத்தினுடைய பெரும்பகுதி மக்கள் சொல்லக்கூடியது இந்த குறிப்பிட்ட இந்த ஆய்வு அறிக்கை அப்படிங்கிறது தவறானது அப்படின்னு எல்லாருமே ஒத்துக்கொள்வாங்க. அப்படி இருக்கும்போது இதை உண்மைன்னு நம்புற நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய அவதாரங்களுக்கும் உங்களுடைய தத்துவ ஞானிகளுக்கும் இதை நீங்க உபயோகப்படுத்தணும். இந்த யூனிவர்சிட்டி சொன்னது சரின்னு நீங்க நம்புறதா இருந்தால் நீங்க தான் இதுக்கு பொறுப்பெடுப்பீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷன்ஸ் வரும், ஒரு மருத்துவ குறைபாடு அப்படிங்கிறதும், கடவுள் நம்மகிட்ட பேசுறாரு அப்படின்னு நம்புறது ஒரு மருத்துவ குறைபாடு அப்படின்னும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறதுன்னு நம்புறது ஒரு மனநல குறைபாடு அப்படின்னு நம்புறதா இருந்தால், இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய மதங்களானாலும் இந்த விதமான நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும் பொழுது நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு மட்டும் இதை பொருத்த முடியும். இது வந்து கௌதம புத்தருக்கு இருக்கு, ISLAM ல இருக்கக்கூடிய MOHAMED அவர்களுக்கு இருக்கு, இது எல்லா உலகத்தினுடைய பெருமதங்கள் எல்லாவற்றிலுமே இந்த நம்பிக்கை இருக்கிறது. அது நீங்க இந்து சமயமாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறதும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தரிசனங்களும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட சத்தங்களும் சரி, நீங்க சொல்லக்கூடிய தத்துவ ஞானிகளுக்கும், இன்னும் சொல்ல போனா இந்து மதத்துல குறிப்பாக பல அவதாரங்கள் இந்த பூமியில அவதரிச்சதாக நம்பக்கூடிய உங்களுக்கும் இது வந்து முரண்பாடா இருக்குமே, அவர்களெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக மாறி விடுவாங்க. இந்த குறிப்பிட்ட நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் கொடுத்ததான இந்த அறிக்கையின்படி அந்த அறிக்கையை நம்ம மற்றவர்களோடு பொருத்துவோம் என்று சொன்னால் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வந்துருமே. திரும்பவும் பதிவு பண்றோம், இந்த நாம தப்புங்கிறோம். அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த நிலைப்பாடுங்கிறது ஒரு பக்கத்து நிலைப்பாடு, ஒரு அனுமானம், அவ்வளவுதானே ஒழிய ஆத்தென்டிசிட்டி கொடுக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அறிக்கையோ கிடையாது. இது ஒரு யூகம் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திட்டோம். அதனால கலவை வெங்கட் திரும்ப திரும்ப இந்த மூலக்கட்டத்தனமா என்ன செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப இப்படி அறிவீனமான வாதங்களை இங்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ரொம்ப முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே தான் வர்றாரு. அதாவது என்னன்னா, Jesus Christ இந்தியாவுக்கு வந்தாருன்னு எழுதி வச்சாங்க. இப்போ முதலாவது ஒரு புத்தகத்தை பத்தி அவர் சொல்றாரு. நிக்கோலஸ் நோட்விச் அப்படிங்கிற ஒரு எழுதின the unknown life of Jesus Christ 1894 எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். இந்த புத்தகம் Jesus Christ இந்தியாவுக்கு வந்தாருன்னு சொல்லி ஒரு விதமான ஆராய்ச்சி எல்லாம் செஞ்ச மாதிரியும், புத்த மடாலயத்துல ஒரு மேனுஸ்கிரிப்ட்ல வந்து இயேசுனுடைய அந்த பெயருக்கு இப்படி பல கட்டுக்கதைகளை வந்து இணைத்து இவர் ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. ஆனா இதெல்லாம் பின்னாடி அதை செக் பண்ணி இதெல்லாம் பொய் அப்படின்னு அன்றைக்கே பல அறிஞர்கள் நிரூபிச்சிட்டாங்க. இது ஒரு பரபரப்புக்காக இந்த கலவை வெங்கட் போன்ற ஒரு அரைகுறை நபர் என்ன செய்கிறார்னா, தன்னை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்காக, தான் எழுதுற புத்தகம் பரபரப்பா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இயேசுவை எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப பரபரப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயன்படுத்தின ஒரு வேலை தான் இந்த புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது அன்றைக்கே பொய் அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு புத்தகமா இருக்கு. அடுத்தபடியா லூயிஸ் ஜாக்கோலிட் அப்படிங்கிற ஒரு எழுதின த BIBLE இன் இந்தியா அப்படிங்கிற 1869 எழுதப்பட்டதான ஒரு புத்தகம். இதுவும் Jesus Christ இந்தியாவுக்கு வந்தார் அப்படின்னு புனையப்பட்ட ஒரு புத்தகம் தான். பல காலங்களாக இந்த மாதிரி கற்பனை கதைகள், இது மட்டுமல்ல இன்னும் சில புத்தகங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹோல்கர் கர்ஸ்டன் அப்படின்னு ஒரு எழுதின JESUS லிவ்ட் இன் இந்தியா அப்படிங்கிற புத்தகம், அதுக்கப்புறம் பவிஷ்ய புராணம் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகங்களில் எல்லாம் Jesus Christ இந்தியாவுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு கற்பனை கதைகளை மையப்படுத்தி பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். இவைகள் எல்லாமே வந்து போலியானவைகள், இவைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யாக கட்டமைக்கப்பட்டவைகள் அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் அந்த புத்தகங்கள்லேயே பல குறைபாடுகள் இருக்கிறதும், அந்த புத்தகங்கள் எந்த இடத்துலையுமே வரலாற்று பூர்வமான எந்த குறிப்புகளையும் கொடுக்காம கற்பனை அடிப்படையிலான வாதங்களை முன்வைத்து தான் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி இருக்கும்போது இந்த புத்தகங்களை எடுத்து வச்சுக்கிட்டு டைம் பாஸ் பண்றாரு, வீடியோவில் இருக்கக்கூடிய டைமை பாஸ் பண்றாரு. சும்மாவாதும் ஏற்கனவே இப்படியெல்லாம் போலி புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மறுப்பும் அவர் எழுதி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். டைம் பாஸ் பண்றது தானே இந்த வீடியோவில். இவர் கிறிஸ்தவத்தின் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை நீங்க ஆரம்பிக்கிறாரு. முதல்ல மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படின்னு ஆரம்பிச்சு எல்லாமே பொய், அதாவது எதுவுமே மறைக்கப்படலை, எல்லாம் ஓப்பனா இருக்கிறதே ஒரு மறைக்கப்பட்ட உண்மை அப்படின்னு ஒரு போலியான ஒரு வீடியோ கட்டமைப்பை உருவாக்கி அவர் என்ன செய்யறாரு, தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக, தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ போடுறாரு. இந்த வீடியோல முழுக்க முழுக்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறாரு. இயேசு இந்தியாவுக்கு வந்தாராங்கிறத பத்தி பேசுறாரு. இவர் வந்தாருன்னு நம்புறாரா வரலன்னு நம்புறாரா அப்படிங்கிறதே பிரச்சனை. வந்தாருன்னு எழுதினவருக்கு மறுப்பா எழுதின புஸ்தகத்தையும் இவரே சொல்றார். இவருடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறதுனா, இவரே ஒரு குழம்பின ஒரு மனுஷன் தான். இவருக்கே வந்து என்ன பேச வந்திருக்கிறோம், நாம என்ன வீடியோ ஆரம்பிச்சோம், எதுக்காக பேசுறோம் அப்படிங்கிற எந்த ஒரு ஸ்திரத்தன்மையும் இல்லை. இவருக்கு முழுக்க முழுக்க இவருடைய பிரச்சனை என்னன்னா, கிறிஸ்தவத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை மட்டும்தான் இவர் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அடிக்கடி இவர் வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து 12 வயதுல இருந்து 30 வயது வரைக்கும் அவர் என்ன செஞ்சார்? இந்தியா வந்தாருன்றத பொய்ன்னு சொல்லிட்டு 12 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள வந்து நிறைய புத்த மதங்களுடைய விஷயங்களெல்லாம் கற்றுக்கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தையும் இவர் என்ன செய்யறாரு, சில வீடியோக்களை வைக்கிறார். ஆனால் வேதாகமம் இதை எந்த இடத்துலையுமே ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் 12 வயதுல இருந்து 30 வயது வரைக்கும் ஏன் குறிப்பிடலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எப்பொழுதுமே யூத சமயத்துல போதகராக வேண்டும் என்றால் ஒரு 30 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால்தான் அவர்கள் ஒரு போதகராக முடியும் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர், அவங்க கல்ச்சருக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போ அது வரைக்கும் இயேசு தன்னுடைய தகப்பனாருடைய வேலையை அவர் செய்து கொண்டு அவர் சாதாரணமானவராக வாழ்ந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத BIBLE பல இடத்துலையும் சில குறிப்புகள் மூலமா நமக்கு வெளிப்படுத்துகிறது. உதாரணத்துக்கு அவரை பார்த்தோன்னே இவர் தச்சனுடைய மகன் அல்லவா அப்படிங்கிறாங்க, மரியாளுடைய குமாரன் அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சாதாரண மக்கள் அவரை வந்து என்ன செய்யறாங்க, இவன் நம்ம கிட்ட தானே இருந்தாங்க, நம்ம கூட தானே வாழ்ந்தாரு. இயேசு தன்னை பற்றி சொல்லும் போது நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன் அப்படின்னு சொன்ன போது அவர்களுக்கு ஐயம் வருகிறது. என்ன அப்படின்னா, இவர் நம்ம கூட தானே இருந்துட்டு இருக்கிற ஆளு, இவர் எங்க திடீர்னு போவேங்கிறாரு, நான் வானத்திலிருந்து வந்தேங்கிறாரு, நம்ம கூட இருந்த ஆள் தானே, எங்கிருந்து வானத்திலிருந்து வந்தேங்கிறாரு, இவரோட அப்பா அம்மா இங்க தானே இருக்கிறாங்க, இவங்களுடைய சகோதர சகோதரிகள் இங்க தானே இருக்கிறாங்கன்னு அவங்க பேசுறாங்க. அப்ப இவர் திடீர்னு நான் வானத்திலிருந்து வந்தேங்கிறதே அவங்களுக்கு புரியல. அப்படி இருக்கும்போது இவர் நான் புதுசா இவர் எங்கேயுமே போயிட்டு வரல அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானது. இவர் ஒருவேளை சில காலம் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருந்தா கூட, வேற நாட்டுக்கோ வேற ஊருக்கோ வேற இடத்துக்கோ போயிருந்தா கூட அந்த மக்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த ஆள் கொஞ்ச நாளா காணாம போயிருந்தாரு, அந்த நேரத்துல இவருக்கு ஏதோ ஆயிருக்குது இப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் சாதாரணமாக இயேசுனுடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதப்படும் போது ஆன்மீக விஷயத்தை கூட அவங்களால புரிந்து கொள்ள முடியாத அடிப்படையில் அந்த மக்கள் வந்து என்ன செய்றாங்க, இவரை வந்து சாதாரணமான ஒரு மனிதனாகத்தான் அவர்கள் பார்த்தார்கள். இயேசு இந்த பூமியிலே வந்து அவர் அற்புதமாக பிறந்தார் அப்படிங்கிறத அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னும் சொல்ல போனா அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர் அப்படின்னு சொன்ன போது கூட அவங்களால அதை வந்து அங்கீகரிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ஏன்னா இவர் கூடயே இருக்கிறவராக இருந்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இன்னும் யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்துல கூட அவருடைய சகோதரர்கள் அவரிடத்துல கேட்கிறாங்க, நீ வந்து ஏன் வெளியே எல்லா பக்கம் போக மாட்டேங்கிற, புகழ் படணும்னா புகழ் வாங்கணும்னா நம்ம வெளியே போகணும்ல, நீ ஏன் போக மாட்டேங்கிற அப்படின்னு சகோதரர்களே அவரிடத்துல கேட்டதாக யோவான் சுவிசேஷத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி வேதாகமத்திலே பல இடங்களிலும் இந்த விஷயங்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்போது இவர்களாக ஒரு கற்பனைக்காக ஒரு கதைக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா, 12 வயதுல இருந்து 30 வயது வரைக்கும் இயேசு இந்தியாவுக்கு வந்தார், இயேசு சைனாவுக்கு வந்தார், இயேசு ஆப்பிரிக்காவுக்கு வந்தார்னு ஒரு கற்பனையா அடிச்சு விடுறது. அவன் ஓன் கதை எழுதிக்கலாம், இயேசு ஆப்பிரிக்காவுக்கு வந்தார், ஐரோப்பாவுக்கு வந்தார்னு கற்பனையாக கதை எழுதி கொள்ள வேண்டியது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். அதுல ரொம்ப முக்கியமாக இவங்க அடிக்கடி வைக்கிற வாதம் என்னன்னா, மார்சியன் ஒருத்தர் வந்து ஒரு BIBLE வச்சிருந்தாரு. மார்சியன் கிபி 140ல இருந்து 170க்குள்ள இருந்த ஒரு மனிதன். அவர் வேதாகம கிறிஸ்தவராக இருந்திருக்கலாம். அவருக்கு யூதர்களை மேல ஒரு வெறுப்பு இருந்தது அப்படிங்கிறதும், அதனால யூதர்களை குறித்த பல விஷயங்களை அவர் வந்து பயன்படுத்தி கொண்ட வேதாகமத்திலிருந்து நான் வேண்டான்னு வைக்கிறேங்கிறதுக்கு அவர் முயற்சி செய்ததையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதை எதையுமே திருச்சபை ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா முதல் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர் மூலமாக கடவுள் எதை வெளிப்படுத்தினாரோ அது மட்டும்தான் நம்முடைய வேத புத்தகமாக நம்முடைய கரத்தில் இருக்கிறதை ஒழிய, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நபர்கள் 2ஆம் நூற்றாண்டிலேயோ 3ஆம் நூற்றாண்டிலேயோ அல்லது 4ஆம் நூற்றாண்டிலேயோ விரும்பினவர்கள் எல்லாம் இந்த வேதத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, அவர்கள் உள்ளே தங்களுடைய புத்தகங்களையோ தங்களுடைய எண்ணங்களையோ கருத்துக்களையோ உள்ளே நுழைக்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாதுகாப்பை இந்த வேத புத்தகம் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு. அதுக்கு அடுத்து இவர் அடிக்கடி சொல்லக்கூடியது, இந்த லாசரு இந்த மனிதனுடைய விஷயம் வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்துச்சு, அதெல்லாம் பின்னாடி தான் எழுதுனாங்க, அதனால இந்த கதை வந்து பின்னாடி தான் கொண்டு வந்திருப்பாங்கன்னு எல்லாரும் நம்புறாங்க அப்படிங்கிறார். எந்த லாசருவை சொல்றாருன்னு தெரியல. இவர் எதை சொன்னாலும் சரி, ஒருவேளை லாசரு ஐஸ்வர்யவானுடைய ஸ்டோரி சொன்னாலும் சரி, பெத்தானியா ஊர்ல இருக்கக்கூடிய லாசருவை அவர் சொன்னாலும் சரி, ரெண்டு பேருடைய வரலாறும் ரெண்டு பேருடைய அந்த ஸ்டோரியும் வந்து பாத்தீங்கன்னா வேதாகமத்துல முதல்லயே எழுதப்பட்டது. 12 நூற்றாண்டுகளுக்கு பிறகெல்லாம் இது எழுதப்படலை. இது ஒரு அப்பட்டமான மூடத்தனமான ஒரு வாதம் அப்படிங்கிறத ஆய்வு பூர்வமாகவே நம்மளால நிரூபிக்க முடியும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற மிக பழமையான லூக்கா சுவிசேஷத்தினுடைய பிரதி, அதாவது லூக்கா சுவிசேஷம் முதல் நூற்றாண்டு எழுதப்பட்டாலும் அதனுடைய முதன்மையான பிரதி நம்மிடத்துல இருக்கக்கூடிய பிரதி 175ல இருந்து 225க்குள்ள எழுதப்பட்ட மிக பழமையான லூக்காவினுடைய பிரதி நம்மிடத்துல இருக்கிறது. அதிலே இந்த ரெண்டு லாசருவை பற்றிய செய்திகளும் அந்த பிரதிகள்ல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவர் பாட்டுக்கு தன்னுடைய சொந்த அறிவில என்னெல்லாம் வருமோ அதெல்லாம் அடிச்சு விட்டுட்டு போறது அப்படிங்கிறது எந்த அடிப்படையிலும் சரியானது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவர் அடிக்கடி பல இடத்துல பயன்படுத்தினது இந்த BIBLE புதிய ஏற்பாடு அப்படிங்கிறது 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இருக்குது, அதுக்கு முன்னாடி இல்லை, அதுக்கு பிறகுதான் வந்து பல நூற்றாண்டுகளாக இதுல வந்து நிறைய கதைகளை ஆட் பண்ணிட்டாங்க, நிறைய உருவாக்கி சேர்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு வாதத்தை முன்னாடி இருந்தே வச்சுட்டு வர்றாரு. அதைத்தான் நம்ம பதில் சொல்லியிருந்தோம். இது வந்து நாங்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். எங்களுடைய வேதாகமத்துல முதல் நூற்றாண்டுக்குள்ள எழுதப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கே ஒழிய அதற்கு பிறகு இருக்கக்கூடிய எந்த விஷயமும் வேதாகமத்தினுடைய புதிய ஏற்பாட்டுல இல்லை அப்படிங்கிறத நாங்கள் நிரூபிக்க முடியும் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்தி இருந்தோம். அதாவது எதெல்லாம் வேதாகமத்துல புத்தகங்களாக இருக்கிறதோ அவைகள் அனைத்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான புத்தகங்களாக பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதும், எதுவுமே பிற்காலத்துல எழுதி சேர்க்கப்பட்ட நூல் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி இருந்தோம். உடனே அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு கலவை வெங்கட்னா, நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறார். இதுதான் அவருடைய வாதத்தினுடைய திறமை அப்படிங்கிற நம்ம பார்க்கிறோம். இவர் சொன்னார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. இவர் தான் சொன்னார், நான் அறிஞர்களெல்லாம் சொல்றாங்க, பார்டர்மன் சொல்லுகிறார் 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அந்த BIBLE ஐ உருவாக்கினார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு
பார்ட் எர்மேன் இது போன்ற மிகப்பெரிய பேராசிரியர்கள் கிறிஸ்தவ நூல்களே சில சமயம் 2-3 நூற்றாண்டுகள், 5 நூற்றாண்டுகள், 6 நூற்றாண்டுகள் தள்ளப்பட்டு தான் எழுதப்பட்டன. பல எழுத்தாளர்கள் எழுதி முன்னால் இயேசு என்ற ஒருவர் இருந்ததாக சொல்லி அவர் பெயரில் எழுதினார் அப்படிங்கிறது கெர்ட் லூடமன், பார்ட் எர்மன் பல பேராசிரியர்கள் இதை பற்றி தெளிவாக எழுதியிருக்கிறார்கள்.
இப்ப சொல்றாரு, இல்ல இல்ல அதுக்கு பிறகு பல நூற்றாண்டா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு இன்னும் போற போக்கா அவர் தெளிவுபடுத்தல. அதை நம்ம திரும்பவும் சொல்றோம். வேதாகமத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக புதிய ஏற்பாட்டினுடைய 27 புத்தகங்களும் முதல் நூற்றாண்டிலே எழுதி முடிக்கப்பட்ட ஒன்று. மார்சியன் போன்ற எத்தனையோ பேர்கள் வேதாகமத்துக்குள்ளே அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை நுழைக்க முயற்சித்த போதும் ஒருபோதும் திருச்சபை அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தி இருந்தோம். இன்றைக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்துறோம். பரிசுத்த வேதாகமத்துடைய 27 புத்தகங்களும் மிக அற்புதமான பாதுகாக்கப்பட்டிருக்கிற புத்தகங்கள். அவைகள் எல்லாம் மூலப்பிரதிகளாக இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துறோம். அடுத்தபடியா இவர் வைக்கிற மிக முக்கியமாக பயங்கரமான ஒரு வாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தல் விசேஷத்துல சொல்லி இருக்குது. அதாவது இயேசு கிறிஸ்து வரும்போது 5 மாசம் நம்மளை வந்து என்ன பண்ணுவாரு, இந்துக்களை எல்லாம் வந்து கொடுமைப்படுத்துவாரு. அங்க வந்து எந்த மதத்தவர்களையும் குறிப்பிடவில்லை. இது ரொம்ப முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாவது வருகையின் போது இங்கே இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத அல்லது இயேசுனுடைய போதனைக்கு கீழ்ப்படியாதவர்கள் உலகத்தினுடைய முடிவு காலகட்டங்களிலே இயேசு வரும் பொழுது, அன்றைக்கு கடவுள் தன்னுடைய சொந்த அதிகாரத்தோடு இந்த உலகத்துக்கு வரும்போது இந்த உலகத்திலே அவருக்கு எதிராக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் வாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. BIBLE ஐ பொறுத்த வரைக்கும் BIBLE என்றைக்குமே கிறிஸ்தவர்கள் நான் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு பார்க்கவே இல்லை. என்னைக்குமே கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற மதத்துக்காகவும் இயேசு வரவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா BIBLE ல எங்கேயுமே கிறிஸ்தவர்களை பாதுகாத்துருவேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. வேதம் என்ன தெளிவுபடுத்துகிறதுனால், அறத்தின் பால் நின்று கடவுளோடு இருக்கிறவர்கள், கடவுளோடு இருக்கணும், அதே நேரம் அறத்தோடு இருக்கிறோம். அதுதான் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு அறமில்லாத ஒருவேளை கிறிஸ்தவனாக இருந்தாலும் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதவனாக இருந்தாலும் அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இவர் வந்து இதே விஷயத்த BIBLE ல சொன்னார்ல, இயேசு வரும்போது இப்படி நடக்கும்னு. இதே தான் கல்கி புராணத்திலும் இதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்கி பகவான் கடைசி காலத்துல வரும்போது இங்க இருக்கக்கூடிய மிலேச்சர்களை, அதாவது இந்த சனாதனத்துக்கு உட்படாதவர்களை அழிப்பார், அவர்களை கொடுமைப்படுத்துவார், அவர்களை தண்டிப்பார் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்போனா அந்த இந்து மதத்துல உட்பட்டவர்கள் அப்படிங்கிறதுல வந்து யாரெல்லாம் அந்த தர்மத்தை பின்பற்றினார்களோ, அந்த வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றினார்களோ அவர்களுக்கு தான் நன்மையை ஒழிய தர்மத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை பஞ்சமர்களாக இருக்கட்டும், பெரும்பான்மையாக இந்த வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒத்துக்கொள்ள மாட்டோம், வர்ண தர்மங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீ தலையில இருந்து பிறந்தவன் நான் காலில் இருந்து பிறந்தவன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னா அவர்களும் அந்த எப்படிப்பட்டவர்களாம் லிஸ்ட்ல தான் வருவாங்க. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஹிந்துவாக இருக்கக்கூடிய மக்களை கூட அழிப்பதற்காகத்தான் கல்கி வருகிறார் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் இதைத்தான் மத்தேயு சுவிசேஷத்துல 7வது அதிகாரம் 15ல இருந்து 22 வரைக்கும் நீங்க படிக்கும் பொழுது அங்க தெளிவாக BIBLE சொல்லுகிறது, நீங்கள் அற்புத அடையாளங்களை செய்யலாம், தீர்க்க தரிசனங்களை நீங்க சொல்லலாம், ஆனால் அறத்தின் பால் நிற்காவிட்டால், கடவுளுடைய அந்த வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளாவிட்டால் நீங்க என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது, என்னிடத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறத இயேசு அதை தெளிவாக சொல்லி இருக்கிறார். அதைத்தான் மத்தேயு 25 நான் ஏற்கனவே சென்ற வீடியோல நான் குறிப்பிட்டிருக்கிறேன். மத்தேயு 25 35வது வசனத்துக்கு பிறகு நம்ம படிக்கும்போது அங்க தெளிவாக சொல்லுகிறார், யாரெல்லாம் எளியவர்களாக இவர்களுக்கு நீங்க இறங்குறீங்களோ அதெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஏழை எளிய மக்கள் மேலே கரிசனை உள்ளவர்களாக, அறம் சார்ந்த செயல் மேலே கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் மனிதர்கள். நீங்க எதிரிகளை கூட மன்னிக்கணும், உங்களை சபிக்கிறவர்களை நீங்க ஆசீர்வதிக்கணும், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உலகத்தினுடைய மிக அற்புதமான சுவிசேஷத்தை கொண்டு நம்மை நற்செய்தியை கொண்டு சந்தித்தவர் தான் இயேசு கிறிஸ்து. கலவை வெங்கட்டுக்கு நான் சொல்லணும், அடிக்கடி பி சேனலுடைய அந்த நெறியாளர் சொல்றாரு, இந்த சனாதனி Venkatesan வந்து இப்ப பின்மாற்றத்துக்கு போய் அவர் வந்து கிறிஸ்தவரா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார்.
வழி தவறிய சனாதன இந்துக்கள் இவர்கள், அவ்வளவுதான்.
நானும் ஒரு சனாதன மார்க்கத்தில் இருந்தவன் தான். ஆனால் ஒரு காலகட்டத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே நானும் இயேசுவை சபிக்கிறவனாக, இயேசுவை தூஷிக்கிறவனாக, இயேசுவை கேவலமாக பேசுகிறவனாக வாழ்ந்த என்னை இயேசு என்னுடைய வாழ்க்கையை சந்தித்தார், என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். சபிக்கப்பட்ட என்னுடைய வாழ்க்கையை இயேசு அற்புதமாக மாற்றினார். என்னுடைய வாழ்க்கை மாறினது. ஏன்னா அது இயேசுவினுடைய அன்பினால். சிறு வயதிலே நான் இயேசுவை திட்டினவன். கர்வாபசியெல்லாம் வந்து என்னுடைய வீட்டிலே நான் 35 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கினவன். ஆனால் அப்படிப்பட்ட இந்த வெங்கடேசனை இயேசு அற்புதமாக சந்தித்தார். அவருடைய வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது அப்படிங்கிறதான் உண்மை. நிச்சயமா அதனாலதான் எனக்கு கலவை வெங்கட்டை பொறுத்த வரைக்கும், சகோதரர் அந்த ஸ்ரீகுரு சேனலுடைய நெறியாளர் பொறுத்த வரைக்கும் எனக்கு கோபம் இல்லை. ஏன் அப்படின்னா இவர்கள் அறியாமையில பேசுறாங்க, மனமுரண்டா பேசுறாங்களே ஒழிய ஒருபோதும் அவங்கள நான் வந்து கோபப்படலை. நிச்சயமாக ஒரு காலத்துல அவர்களும் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். அவர்களும் இயேசுவினுடைய அந்த அன்பை புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு விருப்பமும் ஆசையும் எனக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய காரியங்களை பார்ப்போம். God bless you.